வணக்கத்தை போட்டுருவோம். காலை வணக்கம் சன்லைட். இப்போ வந்து நான் பாலெலாம் காய்ச்சிட்டேன். துட்டில் வந்துட்டு டீ தூள் வந்துடுச்சு. பால் காய்ச்சியாச்சு. இன்றைக்கி வந்து டிஃபனுக்கு எல்லாமே இருக்குது. கொசு தக்காளி வந்து தக்காளி குருமா வச்சுருக்கு. பசங்கள்லாம் அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. அதனால் தோசையை ஊற்றிக்கலாம். இட்லி இருக்குது, உப்புமா செஞ்சுக்கலாம். இட்லி கீழே இருக்குது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, வாங்க கோலம் போடலாம் அப்படின்னு ஒரு டைட்டில் கொடுத்துருக்கேன். ஆமாங்க, என்ன எத்தனை மணிக்கு கோலம் போடுறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். டீயெல்லாம் போட்டு கொடுத்துட்டு சரி ஃப்ரீயாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாசல்லாம் தொளிச்சிட்டேன். பொண்ணு போட்ட கோலம் நேற்றே லைவில் காமிச்சேன்னா இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். மாமரம் விழுகுது பாருங்கள். மா ஒரே ஒரு நிமிஷம் இருக்கையிலே அவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு எப்போயுமே வச்சுருப்பேன் கோமாதாவுக்கு. அதை கொண்டு போய் கொடுத்துட்டு வருவோம். இது நம்மளுடைய குப்பை பாக்ஸையும் எடுத்துகிட்டு போயிடுவோம். குப்பை கொஞ்சம் தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிடுவோம். கோமாதா வெளியில் நிற்கிறாங்க. சரியாக கனெக்ஷன் தெரியல. என்ன சாப்பாடு வச்சுருக்கேன். ஷேக் ஆகுது. அது அந்த பொசிஷனில் வச்சதுனால ஷேக் ஆகுது. அதுக்குன்னு தனியாக சட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை கொ ஊற்ற போனோன்னா எண்ணெய் குத்திரும். அதனால இப்போ வேறு வாளியில், வாச தெளிக்கிற வாளியில் அது கொட்டி அங்கிட்ட வச்சிட்டோம்னா அது வாட்டுக்கு சாப்பிட்ருக்கு. நம்ம கோலம் போட ஸ்டார்ட் பண்ணலாம். அப்பப்போ ஷேக் ஆகுது, ஒழுங்காக ஃபோனை பிடிக்காம. வா வா இது எனக்கே பயம்தான். இங்கிட்டு குத்தாதா? ஷேக் ஆகுதே. ரொட்டேஷன் டிவைஸ் ஒழுங்காக பிடிக்கல. ஆமாம் பாருங்கள், நம்ம கோமாதா எப்போவுமே வந்துடுவாங்க. என்ன அது ஒழுங்காகவே வரமாட்டுது. Organisation is lock, rotate device dock.
ஆமாம், சாட்சி பிடிக்கணுமா ரொட்டீன் அடிக்கடி ஒரு இது கம்ப்ளைண்ட் வந்துகிட்டே இருக்குது. கோமாதா சாப்பிட்டு இன்னைக்கு பொட்டெல்லாம் வைக்கலை. நான் எப்போயுமே பொட்டு வச்சேன்னு சாமி கும்பிடுவேன். இன்றைக்கி கும்பிடல, இன்னும் குளிச்சுட்டு வரல. வாங்க நம்ம கோலத்தில் போய் கோலங்களை இங்கே வாங்க கோலம் பார்ப்போம். கொஞ்சம் டிவைஸ் ஆகுது. நம்ம வாசல் இனிமேல் தான் செடியெல்லாம் வைக்கணும்னு பிளான் பண்ணியிருக்கோம். கோமாதாவை பாருங்கள், சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வாங்க நம்ம கோலம் போடலாம். இருக்கு என்னடா இவ்வளோ எட்டு மணிக்கு கோலம் போடுறீங்கன்னா, காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சோம்னா கொசு கடிக்குது. அதனால சரி, நான் எப்போயுமே வந்து எல்லாரையும் ஸ்கூலுக்கு கூட அனுப்பிட்டு ஒம்பது மணிக்கு தான் அங்கே கோலம் போடுவோம். ஏன்னா ஸ்கூலுக்கெல்லாம் இப்போ பசங்கள்லாம் அனுப்பும்போது ஸ்கூலுக்கு சார்லாம் அனுப்பிட்டு ஒம்பது மணிக்கு தான் கோலமே போடுறது. போட்டுட்டு மற்ற வேலையை அப்புறம் ஒம்பது மணிக்கு மேலே டிஃபன் கொடுக்கணும். எட்டு மணிக்கு அவங்களுக்கெல்லாம் டிஃபன்லாம் கொடுத்துட்டு தான் கோலம் போடுறது. இன்றைக்கி சார் லீவு, அதனால கொஞ்சம் சீ சீக்கிரமும் போட்டாச்சு. நீங்கள் கூட சொல்லலாம் இது ஒரு சீக்கிரமா அப்படின்னு நினச்சிடாதீங்க. சீக்கிரம் பாருங்கள், ரொட்டேட் ஆகிட்டே ஃபோன் ஒழுங்கா ஒழுங்காக பிடிக்காம ரொட்டேட் ஆகிக்கிட்டே இருக்குது. நான் போடுற கோலம் நீங்களாம் அஞ்சு மணிக்கெல்லாம் சீக்கிரம் எழுந்திரிச்சு போட்டுருவீங்க. நான் வாசல் மட்டும் தொளிச்சிடுவேன். அங்கே இன்றைக்கி முன்னாடி எழுதிடுவேன். வாசல் தொளிச்சிட்டு கோலம் இங்கே போடுறதுக்கு லேட் ஆனாலும் அங்கே முன்னாடி வாசலில் எழுதிடுவேன். இன்றைக்கி எழுதலை. நான் மாதத்தில் நாலஞ்சு அஞ்சு நாள் நான் வந்து எழுத மாட்டேன். அதனால் இன்றைக்கி கீழே கோலத்தை போடுவோம் அப்படின்னு கோலம் போட்டுக்கிட்டே இருக்கிறேன். நம்ம கோமாதா இன்னும் சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஏன்னா ஃப்ரீயாக போடும்போது எங்க அப்போனா அவசர அவசரமாக டைம் ஆகிருமோ. அவங்க சார் வந்து எட்டு மணிக்கெல்லாம் வீட்டை விட்டு கிளம்பிடுவாங்க. ஏழு மணிக்கு ஏழரைக்கெல்லாம் ஒவ்வொரு டைமு. அதனால ச டிஃபன் பாதி செய்ய முடியாமல் போயிருமோ என்னென்னு ஒரே பதட்டமாக இருக்குமா. அதனாலவே நான் வந்து டிஃபன் எல்லாம் முடிச்சுட்டு தான் வந்து கோலம் போடுவேன். ஆனால் வாசல் தெளிச்சிடுவேன். அந்த மாதிரி நீங்களும் யாரும் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். டீலாம் போட்டு முடிச்சாச்சு. யாராவது வந்துடுறாங்கங்க. நான் லைவ் எடுக்கிற அன்னைக்குன்னு மட்டும், மற்ற நாள் கூட யாரும் வரமாட்டாங்க. சார் நேற்றே வந்து வாங்கிக்கிட்டு போவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க என்னடான்னா இன்றைக்கி தான் வந்திருக்காங்க. நம்ம கோலம் எப்படி இருக்குது பார்த்து சொல்லுங்கள்.
அப்புறம் இன்னைக்கு என்ன சமைக்கிறதுன்னு தெரியல, பார்ப்போம். காலை டிஃபன் முடிஞ்சிடும். நாளைக்கு தானே சண்டே, நாளைக்கு தான் ஃப்ரீ பிரியாணி போடுவோம். எப்போயுமே எங்கள் வீட்டில் சண்டே எப்போ பிரியாணி தான். பசங்க போயிருக்காங்க அம்மா வீட்டுக்கு, எப்போ வராங்களா இல்லை அங்கேயே இருக்காங்களா என்னன்னு தெரியல. அவங்க மாமா வந்திருக்கிறதுனால, அவங்க மாமா ஊர்லேருந்து வந்திருக்கனால அவங்க போயிருக்காங்க. இந்த வருஷம்தான் போய் தங்கியிருக்காங்க. நாங்கள் நம்ம கோமாதா தண்ணி சாய்க்கவே முடியலங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் போனாவே ஃபோன் இதாகுது, கேங் ஆகுது. நம்ம கோமாதா பாருங்கள், சாப்பிட்டு வாளியை போட்டாங்க. வந்து கூப்பிடுவாங்க, தண்ணி வைங்க தண்ணி வைங்க. மறுபடியும் திரும்புகிறாங்க, என்னன்னு பாருங்க, மறுபடியும் திரும்புகிறாங்க. என்ன பாருங்க, இங்கே பாருங்க, என்ன வேணும் என்ன வேணும் ஆ என்ன வேணும்? முடிஞ்சிருச்சு இல்லை சாப்பாடு, போங்க. எத்தனை பேர் இது மாதிரி உங்கள் வீட்டுக்கும் கோமாதா வருவாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ம் இங்கே பாருங்கள், ஈ உட்காருது அது மேலே. ஆ நாய்க்குட்டி வரும், நாய்க்குட்டியை காணோம், லேட் ஆயிடுச்சுல்ல. கோமாதாசம்மா வந்திருக்காங்க. இது என்னது, கோல மாவையா சாப்பிடுவாங்க? ஆ பச்சரிசி மாவை கோல மாவை சாப்பிட்றீங்க. என் கை எனக்குதுங்க, என் கையில் என்ன இருக்குது உனக்கு? ம் ம் போயிட்டு மேய்ஞ்சிட்டு சாமதியமாக வா, தண்ணி சாப்பாடு வச்சுட்டு வைக்கிற. போயிட்டு வா, போயிட்டு வாங்க, போங்க போங்க, போயிட்டு வாங்க. கொட்டாய் விடுறது பார்த்தீங்களா, அழகா அந்த ஈ வந்து அதை மேலேயே உட்காந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். போங்க, நான் கோலம் போடணும். இந்த பாதி கோலம் போட்டபடியே இருக்குது பாருங்களே. போங்க போங்க, ஏய் போங்கன்னா விட்டு வர்றீங்க, போங்க. கொஞ்சம் சைடாகவே இதாகுது. இதுதான் ஆடாதோட, பிள்ளைங்களுக்கு சளிக்கு கொடுக்கலாம். இது மருதாணி. கீழே ஆடாதோட நல்லா வச்சுருக்கேன் பாருங்கள். பிரண்டை வருதா? இங்கே பாருங்க, நின்றுட்டே இருக்குது, கோலம் போட விடாமல். நான் அப்படியே கீழே குமிஞ்சு கோலம் போட்டுன்னு குத்திட்டு போயிடுச்சுன்னு எனக்கு பயமாக இருக்குது. போ, போனால் வருது, போ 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 போ. ம் கோலத்தில் மிதிச்சுக்கிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா? இங்கே வந்து என் தலையில் உச்சாந்துருதா என்னன்னு தெரியலை. சரி பார்ப்போம். நிற்கிது பாருங்களே, இங்கே பாருங்க நிற்கிது. நான் எப்படி கோலம் போடுறது? இங்கே பாருங்க, இங்கேயே நிற்கிது. ம் உதந்துச்சு மூஞ்சியெல்லாம் போயிடும் எனக்கு. பாருங்க, இங்கேயே நிற்கிந்துக்கிட்டே இருக்காங்க. கோலமும் சரியாக போட வர மாட்டுது, பயமாக இருக்குது. குத்தி பிடிச்சினா சில மாடுங்களாம் அப்படித்தானுங்க. ம் வாலில் கூட கண்ணை வச்சு அடிச்சிடும். பயமாக தான் இருக்குது. டேஞ்சரான சூழ்நிலையில தான் இப்போ நிற்கிறேன். போயிட்டாக. இன்னொரு மாடு வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிங்க. அது வந்து காலங்காத்தால வந்து கத்தும். அது வந்து ரொம்ப வயசான மாடு. அந்த மாட்டை காணோம், விற்றுட்டாங்களா என்னன்னு தெரியல. செம இது மாதிரிலாம் குத்தாது அது. அது அப்படியே அழகாக அப்படியே நிற்கும். அதுக்கு வந்து நான் வந்து சந்தன குங்குமம் வச்சு சாம்பிராணிலாம் போட்டு சூடம்லாம் போடுற வரையும் அமைதியாக நிற்கும் அந்த மாடு. சரி, இப்போ உள்ள இந்த மாடெலாம் வந்து கொஞ்சம் கோபமும் வரும். சாப்பாடு தண்ணி வைக்கலைன்னா கோபம் வரும் இதுகளுக்கெல்லாம். அது அந்த மாதிரி இருக்காது. ஆனால் அந்த மாடு எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கே பார்த்தாலும் வந்து என்னை பார்த்தாவே வந்துடும். ஆனால் அந்த மாடு வந்து என்ன பண்ணாங்கன்னு எனக்கு சரியாக தெரியல. ஏன்னா அந்த மாடு வெள்ளை கலரில் தான் இருக்கும். வயசாகி தான் இருந்துச்சு அந்த மாடு ஆல்ரெடி. எப்படி என்ன ஆச்சுன்னே தெரியல. இப்போல்லாம் இப்போ உள்ள பசங்கள்லாம் ரொம்ப மெச்சூர்டாக இருக்காங்கங்க. நாங்கள்லாம் இப்போ பயங்கர மெச்சூர்டாக இருக்காங்க. ஓன்னு அதட்டினாவே நம்ம பயந்து நிற்கணும், இல்லைன்னா அவ்வளோ டென்ஷன் ஆகுது. என் பையனா ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க. இந்த ஒரு ஃபோன் வந்து லைட்டாக அசைச்சாவே கேங் ஆகி போயிடுது. அப்புறம் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? மார்னிங் சாப்பாடு எட்டு மணி ஆக போகுதே. எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? இல்லை இனிமேல் டிஃபன் செய்யணுமா? ம் ஆனால் அதனால் கோல மாவில் வந்து நான் பச்சரிசி மாவு தான் சேர்த்துக்கிருவேங்க. பாருங்கள், இப்போவே எறும்பு வந்து சாப்பாடை எடுத்துகிட்டு போகுது பாருங்கள். இந்தா எறும்பு தெரியுதா? தெரியலையா? வெள்ளையாக இருக்கும் தெரியலையா? இந்த இங்கடா ஆ பாருங்கள், இந்த இங்கேயும் தெரியுதாங்க. அதனால் வெள்ளை போட்டுக்கிறது. இன்னும் நான் கோலமே போட்டு முடிக்கலை. இன்னும் பெரிய கோலம். இங்கே பாருங்கள், அரிசி நல்லா தூக்கிக்கிட்டு தெரியுதா? எங்கே எங்கடா காணோம். இந்த அரிசியை வாயில் தூக்கிட்டு போகுது பாருங்கள். இது மாதிரி நம்மளுக்கு எங்கடா இந்த டக்கு டக்குன்னு ஓடிடுதுங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.
காலையில் வெயில் வந்துச்சுங்க செமையாக. நைட்டு மழை வந்து வந்துட்டு லைட்டாக ஓடிடுச்சு. கொஞ்சம்தான் மழை பெஞ்சிச்சா. நான் கூலிங்காக தான் இருந்துச்சு. நைட்டெல்லாம் குளிர், தூங்க முடியல. அப்பா, ஏசியெல்லாம் அமர்த்திட்டேன் நான். இன்னைக்கு பசங்க இருந்தால் தான் ஏசி அமர்த்த முடியாது. பசங்க தங்கி இருந்ததுனால நான் ஏசி அமர்த்திட்டேன். நைட்டு கூலிங் தாங்க முடியல. இப்போ பார்த்தா வேர்க்குது, உடம்பும் கொஞ்சம் சரியில்லை. இந்த பாருங்க, அதுக்குலங்காட்டியுமே கொஞ்சம் ஷேக் ஆகினா தப்பாக போயிடுது. என்ன பண்ணுறது? ஃபோன் வந்து அந்த ஸ்டாண்டு இன்னும் வரலை. இது பழைய ஸ்டாண்டு இருந்துச்சு, அதை எடுத்து தான் இப்போ நான் பிடிச்சிட்ருக்கேன். ஏன்னா ஃபோனும் ஒழுங்காக பிடிக்க முடியாதுல்ல, அதனால நம்ம கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே தான் கோலம் போடுவேன். நான் இது போடுவேன், சஷ்டியும் நற்பவி வாழ்க வளமுடன் போடுவேன். ஒரு அஞ்சு நாளைக்கு இப்போ போட மாட்டேன். என்னுடைய புது வண்டி ஒரு மாதம் இன்னும் ஆகலை. வேறுங்க கோலத்தை எப்படி போட்டு வாசலே நார் அடித்து வச்சுருக்கா பாருங்க. இப்படி தாங்க ஒரு வேலை சொன்னால், எந்த வேலை சொன்னாலும் இப்படி தான் என் பொண்ணு செய்வாள். அப்போ தான் நீ அடுத்து வேலை செய்ய விட மாட்ட என்னைய அப்படின்னு சொல்லிட்டு, என்னை வேலை செய்ய விட மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வேலையை பண்ணி வச்சிருவா. நான் இந்த வந்துட்டாங்க. அடாடாடாடா, நம்மளுடைய நம்மளுடைய இவங்கெல்லாம் வந்துட்டாங்க. அங்கிட்டு ஒன்று வரா பாருங்க, அங்கே ஒன்று வரா, இங்கே ஒன்று இருக்காங்க. அவங்க அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் சண்டை வருது பாருங்க. இப்போவே பாருங்க, இப்போ உள்ள பசங்கள்லாம் பாருங்களேன், வண்டியை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க அம்மா என்னமோ செய்யலை, அந்த பொண்ணு வண்டியை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்குது, வண்டியை ஓட்ட விடாமல். அந்த ஓடுது பாருங்க அந்த பொண்ணு, இந்த இதில் போகுது. இதை பாருங்க, அடிப்பேன் அடிப்பேன்னா உங்க அம்மா. இது பாருங்க, காசுக்கு வண்டியை பிடிச்சி எப்படி இழுக்குது பாருங்கங்க. பாருங்கங்க, அந்த பொண்ணு எப்படி வண்டியை பிடிச்சி இழுக்குதுன்னு, அவங்க அம்மா காசு கொடுக்கலைன்னு எப்படி இழுக்குது பாருங்க. ஆத்தாடி அம்மாடி, இப்படி ஒரு காட்சியெல்லாம் நடக்குது பாருங்க. அடக்கடவுளே, அந்த பொண்ணு காசு கேட்குது, அவங்க அம்மா கொடுக்க மாட்டேங்கிட்டாங்க. அது நான் இருக்கவும் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க அங்கிட்டு இழுத்துக்கிட்டு போயிட்டு போகிறாங்க. அடி வாங்கிட்டு வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணு யாருன்னு தெரியல. இப்படியெல்லாம் லைவ்ல எடுக்கும்போது இந்த மாதிரி எல்லாம் காட்சியெல்லாம் வருது இல்லைங்க. பரவாயில்ல, இன்ஸ்டண்ட்டாக வந்த காட்சி தானே அதெல்லாம். அதெல்லாம் தப்பு. இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு பணம் தான். இப்போ நாங்களாம் கேட்ட உடனே கொடுக்கணும், இல்லைன்னா அவ்வளோதான். என்ன பண்ணுவானே தெரியாது அவனுக்கு. பேட்டு பெரிய பேட்டெல்லாம் எடுப்பான். இப்படி இருக்கிறாங்க பாருங்களே. வண்டி போய்கிட்டு இருக்கையிலே இழுத்துக்கிட்டு. ஆத்தாடி, பொம்பளை பிள்ளைங்க இப்போ ரொம்ப மோசமாக இருக்குதுங்க. அங்கே இப்போ உள்ள பொம்பளை பிள்ளைங்க. நம்மளுடைய மரச்செடி எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்மளுடைய வீட்டில் மாங்காய் வந்து காய்ச்சிருக்கு. மணி ஒம்பது ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. டிஃபன் கொடுக்கணும். இங்கே பாருங்க மாங்காய் லைவில் பாருங்களேன். நம்ம வீட்டிலே இருக்குது மாங்காய் மரம். அதில் பாருங்களேன், நல்லா காய்ச்சிருக்கு பாருங்கள். நல்லா ப்ளோவாக காமிக்கிறேன் பாருங்க, தெரியுதா? இந்த வருஷம் கொஞ்சம் தான் காய்ச்சிருக்கு, எப்போவுமே நிறையா இருக்கும். கொத்து கொத்தாக கிடக்கும் மாங்காய். சரி, ஓகே, பாய் மக்களே. மதியம் என்ன சமையலாக சமையல் பண்ணணும் லைவில் எடுக்கிற. இங்கே பாருங்கள், அடுத்த கோமாதான் வராங்க. உங்களுக்கு நான் வச்சுக்கிட்டே இருக்கணும் தண்ணி. அடுத்து வரங்க, லைனாக வராங்க. மூணு பேர் இங்கே தான் வராங்க. குப்பைக்காரமாக வந்துட்டாங்க. குப்பையை எடுத்துகிட்டு போகிறாங்களா என்னன்னு தெரியல, ஊதுறாங்க. இங்கே பாருங்கள், வேகமாக அந்த சட்டியை வந்து பார்த்துட்டு, அங்கே வச்சுருக்கேன் சட்டியை பார்த்துட்டு இங்கே வந்துட்டாங்க பாருங்கள். அவங்க வாயில் என்னமோ சின்னவங்க சாப்பிட்டுக்கிட்டு வராங்க. இங்கே பாருங்கள், நம்ம வீட்டில் உள்ள செடிகளை, எலுமிச்சம்பழ மரம், செம்பருத்தி மரம். யாருமே இந்த மரம் வளர்க்க மாட்டாங்க. புளிய மரம் நான் வளர்த்துருக்கேன் பாருங்கள். அது இட்லி பூ, அதுவும் மருதாணி செடி. இது வந்து என்னது, இது சாப்பிடுவோம்ல, மாதுளம் பழ செடி. ஒரு காய் காய்ச்சிருந்துச்சு. எங்கள் வீட்டுக்கு நிறைய குரங்குங்க வருங்க, அதுங்க சாப்பிட்டுச்சுங்க. இது தென்னை மரம். இது வந்து பூ, அருள்மொழி பூ. வீட்டுக்கு முன்னாடி செம்பருத்தி வச்சுக்க நல்லது. அதுக்கப்புறம் கீழே வந்து அருகம்புல் வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், அடுத்தடுத்து அன்னைக்கு வந்தாங்கல்ல கோமாதா, இவங்களும் வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள், வந்து தண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. ரெண்டு இட்லியாவது கொண்டாந்து கொடுப்போம், ஏமாந்துருவாங்கல்ல.
குப்பைக்காரவங்க வராங்க, மோர் கலக்கி கொடுக்கணும். வெயிலில் வராங்கல்ல, அதனால் நான் எப்போயுமே அவங்களுக்கு மோர் கலக்கி கொடுத்துருவேன். நம்மளுடைய செடியெல்லாம் இது. சரி, ஓகே, பாய். உங்களுக்கு மதியம் வரேன். Subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள். Subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மதியம் பதினொன்றைக்கு மேலே என்ன சமைக்கிறேன்னு காமிக்கிறேன். ஓகே, பாய்.